ஹாய், நாங்கள் திருச்சியிலேருந்து திருச்செந்தூர் டூர் போயிட்டு, இது வந்து குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோயில் பக்கத்தில் மணப்பாடுங்கிற ஊர் இருக்குது. இது வந்து இங்கே என்ன ஃபேமஸ்னால் சர்ச்சு. அது கடல் வந்து இந்த இடத்துல ஒரு இடத்துல வெள்ளையாக இருக்கும், ஒரு இடத்துல நீல நிறமாக இருக்கும். இந்த கடலுக்கு உள்ள ஸ்பெஷல். எங்கள் பஸ்ஸில் வந்து அவங்க பூரா போய் இறங்கி குளிக்க போயிட்டாங்க. இது திருச்செந்தூர் கடல் மாதிரி அலை ரொம்ப இருக்காது, குளம் மாதிரி இருக்கும். ரொம்ப நேரம் குளிக்கலாம். பாருங்க, அந்த கடல் எவ்வளோ ப்ளூ கலர் இருக்குது பார்த்தீங்களா? இந்த சைடு ப்ளூ கலராக இருக்கும், அந்த சைடு வெள்ளையாக இருக்கும். இந்த மணப்பாடு சர்ச்சு பக்கத்தில் இந்த மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்பப்போ பிடிப்பாங்க, அப்பப்போ பொரிச்சு சாப்பிடுவாங்க இந்த இடத்துல. நாங்கள் அப்படி சர்ச்சை பார்க்கலான்னு மேலே போயிட்டோம். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த இடத்துல நின்று பார்த்தாலே கீழே ரோடு இதெல்லாம் எவ்வளோ அழகா நல்லா இருக்கு பாருங்க. ஆனால் இந்த இடத்துல தான் சிங்கம் படம் எடுத்தது. சிங்கம் படம் மொத மொத வரும்போது இந்த இடத்துல தான், இந்த சர்ச்சில் எடுத்ததுன்னு தெரியும். இந்த சொல்லிக்கிறாங்க எல்லாருமே இந்த இடத்துல தான்னு. அப்புறம் நாங்கள் மீன் சாப்பிட வந்துட்டோம். மீனை ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி அப்பப்போ கழுவி, இது ஒரு மீன் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மீன். இதை வந்து ஒன்று ஐம்பது ரூபான்னு சொல்லி விற்கிறாங்க. இங்கேயே பிடிச்சி அங்கேயே ஃப்ரெஷ்ஷாக கழுவி இந்த இறாலு இது எல்லாமே அங்கங்கே அப்பப்பவே உடனே சுத்தம் பண்ணுறாங்க. பக்கத்தில் அதாவது நம்ம இந்த மீன் தான் வேணும்னு கையை கே நீட்டினா உடனே அதையே மசாலா தடவி உடனே ஃப்ரெஷ்ஷாக பொரிச்சு கொடுக்குறாங்க. எங்கள் பஸ்ஸில் வந்தவங்க எல்லாமே மீன் சாப்பிட்டாங்க. ஒரு மீன் ஐம்பது ரூபா. பசங்க எல்லாருமே சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்கு மீனுன்னாங்க. எங்கள் ஊர்லேயே மீன் தான் ஸ்பெஷல். இந்த பசங்க பாருங்கள் சாப்பிட்டுட்டு ரொம்ப சூப்பராக இருக்கு, நீங்களும் வாங்கி சாப்பிடுங்க அக்கான்னாங்க. அப்புறம் பாருங்க இறாலு வறுத்தது, அதையும் சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி அப்புறம் மீன் பொரிக்கிறாங்களே, சரி நம்ம அதை பார்க்கலான்னு போனேன். மீன் பாருங்க அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக பொரிச்சு பொரிச்சு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது இத்தனை பேர் ஆர்டரு, எங்களுக்கு இந்த மீன் வேணும்னு சொல்லி ஆர்டர் போட்ட பிறகு தான் அதை மசாலா தடவி பொரிக்கிறாங்க. கேட்டேன், இந்த மீன் எப்போங்க பிடிச்சிட்டு வந்தீங்கன்னு. இப்போதாம்மா ஒரு மணி நேரம் தான் ஆச்சு நாங்கள் பிடிச்சிட்டு வந்துன்னு சொன்னாங்க. அவங்க பொரிக்கிறவங்க கிட்ட பேசிக்கிட்டே வீடியோ எடுத்தேன்.
சரி, நம்மளும் ஒரு மீன் வாங்கி சாப்பிட்லாமேன்னு சொல்லி ஒரு மீன் ஐம்பது ரூபான்னு நானும் வாங்கி சாப்பிட்டேன். அது சுட சுட இருந்துச்சு பாருங்க, அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. நானும் எங்கள் ஃப்ரெண்டுங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் பஸ்ஸில் ஏறிட்டோம். அடுத்தது கன்னியாகுமரி போகிறதுக்காக. அப்புறம் பஸ்ஸில் ஒரே ஆட்டம் பாட்டம் நல்லா தான் இருந்துச்சு.